Thank you. Shri K. Ishwar Swamiji. K. Ishwar Swamiji.
நன்றி பேரவைத் தலைவர் அவர்களே. பொள்ளாச்சி பகுதியில் சுற்றுலாத்துறையை வளர்ச்சியடை செய்ய வேண்டும் என்பதற்காக அதன் பகுதியின் மூலமாக பொருளாதாரம் கணிசமாக வளர்ச்சியடையவும் வரும் காலத்தில் பெரிய வாய்ப்புள்ளதாக கருதி ஒன்றிய அரசு பொள்ளாச்சி நகரில் இப்பகுதியில் முக்கிய விளைபொருட்கள் மற்றும் தயாரிக்கப்படுகின்ற பொருட்களை சந்தைப்படுத்தும் வகையிலும் பொள்ளாச்சி சுற்றியுள்ள சுற்றுலா தலங்களை பற்றி அதனுடைய சுற்றுலா பயணிகளுக்கு விரிவாக எடுத்துக் கூறும் தகவல் பலகைகள் மற்றும் கைடு வசதி, இங்கு இருந்தே நாட்டின் பிற பகுதிகளுக்கு செல்ல முன்பதிவு செய்யும் வசதியும், ஐஆர்சிடிசி கிராமப்புற கலை நிகழ்ச்சிகள், பகுதிக்கு உரித்தான பிரத்யேக உணவு வகைகள் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து ஒரு இடத்தில் சுற்றுலா மற்றும் கலாச்சார மையம் அமைக்க ஒன்றிய அரசின் சார்பில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். குறைந்தபட்சம் அதற்காக மத்திய அரசு மாநில அரசை உதவியுடன் இடஒதுக்கீடு செய்வதற்காக ஏற்பாடு செய்து வர்த்தக சபை மற்றும் இதர தன்னார்வ தொண்டர்கள் உதவியோடு மேற்படி சுற்றுலா மற்றும் கலாச்சார மையம் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. எனவே சுற்றுலாத்துறையை மேம்படுத்த சுற்றுலா மற்றும் கலாச்சார மையம் அமைத்து தர ஒன்றிய அரசு முயற்சி எடுக்க வேண்டும் என்று ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. Thank you. Shri Karjol Govinda Makathapaji. Karjol Govinda Makathapaji.